சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் வடக்கு வாசல் வழியாக பக்தர்கள் வரக்கூடிய பாதை, வெளியேறக்கூடிய பாதை. கோவிலுக்கு வடக்கு பகுதியாக செல்லும் பக்தர்கள் கடுமையான உச்சி வெயிலில்தான் பல மணி நேரம் நின்று செல்ல வேண்டிய திருச்செந்தூர் கோவிலினுடைய நிர்வாகத்தின் அவல நிலை. இந்த கோவில் நிர்வாகத்திற்கு அறநிலைத்துறை என்ற ஒரு ஐந்து பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த குழுவால் எந்த பயனும் இல்லை. பக்தர்கள் பல மணி நேரம் கால்நடையாக விரதமிருந்து நடந்து வந்த பக்தர்கள் பல மணி நேரம் கொளுத்தும் வெயிலில் தான் நிற்க வேண்டிய அவல நிலை. பக்தர்களுக்கு சரியான முறையில் இந்த ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நிற்கக்கூடிய அந்த பாதை ஒரு குடிநீர் வசதி கூட பண்ணி கொடுக்கல. இப்படிதான் இன்னைக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் நிர்வாகத்தினுடைய அவல நிலை, அலட்சிய போக்கு. பக்தர்களுக்கு வசதி செய்திட கொடுக்கதான் அறநிலைத்துறை குழு அமைக்கப்பட்டது. ஆனா அந்த குழு தனது பணியை கரெக்டாக செய்கிறதா என்றால் இல்லை. உண்டியல் நிறையும் போதும் உண்டியல் எண்ணப்படும் அமௌண்ட் எவ்வளவு என்பதை தெரிந்து கொள்ள மட்டும்தான் அந்த அறநிலைத்துறை ஒரு அமைப்பு செயல்படுகிறது. திருச்செந்தூர் பக்தர்கள் இந்த கடுமையான வெயில்ல தான் இன்னைக்கு நிக்கிறாங்க. ஒரு குடிநீர் வசதி இல்லை. பல மணி நேரம் நிற்கக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான வசதிகளும் பண்ணி கொடுக்காத தமிழ்நா தமிழ்நாடு இந்து அறநிலைத்துறைன்னு ஒரு பேரை வச்சுட்டு இந்துக்கள் குழந்தைகளோடு இன்னைக்கு கடுமையான வெயில்ல நிற்க வேண்டிய சூழ்நிலை. எந்த ஊர்ல இருந்துமா வரீங்க? எவ்வளவு நேரமா அந்த கியூல நிக்கிறீங்க? ஏமா வெயில் இந்த அளவுக்கு உங்களுக்கு உள்ள அடிக்க குழந்தைகளுக்கு குடிநீர் வசதி ஏதாவது பண்ணி கொடுத்துருக்காங்களா? ஏமா கோயில் நிர்வாகம் தனியார் மூலம்தான் குடிநீர் வாங்கி கொடுக்க வேண்டிய பக்தர்களுடைய, கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள், கியூல நிற்கக்கூடிய பக்தர்களுடைய அவல நிலை. இன்னைக்கு குடிநீருக்காக வாட்டர் பாட்டிலுக்காக தேடி அலைகிறாங்க கியூல நிக்கிற மக்கள். ஆனா கோயில் நிர்வாகம் எந்த விதமான குடிநீர் வசதியும் பண்ணி கொடுக்கல. கழிவறை வசதி எப்படிமா இருக்கு? எத்தனை மணி நேரமா நிக்கீங்க? மணி என்னாச்சு? அஞ்சு மணி நேரமா நிக்கிறீங்க. பாத்ரூம் வசதி இல்ல. சரி,
குடிக்க தண்ணி கிடையாது, ஒரு பாத்ரூம் வசதி கிடையாது.
ஐயா குடிக்க தண்ணி வாட்டர் can வச்சிருக்கீங்களா?
அது இப்பதான் காசு போட்டு வாங்குறேன்.
விலைக்கு வாங்கி குடிக்கிற யாருக்கும் தெரியாது. நான் யாரெல்லாம் வாங்கி குடிப்பாங்க? நிர்வாகம்.